அனைவருக்கும் வணக்கம். நீர் உணவு முறையை பின்பற்றி வாழும் உலக மக்களுக்கும், அகத்தூய்மை செய்து வாழும் உணவு மக்களுக்கும், அகத்தூய்மை என்பது என்ன? இப்ப அதை பத்தி நான் சொல்றேன். அகத்தூய்மை வந்து ஏன் செய்ய வேண்டும்? நம் பல் பல்லு விளக்குவதன் காரணம் என்ன? அகத்தூய்மையினுடைய தொடக்கம்தான். அகத்தூய்மையினுடைய தொடக்கம்தான் பல்லு விளக்குதல். அந்த பல்லு விளக்குறப்போ நாம தொண்டை வரை சுத்தம் பண்றோம், அது சரிதான். ஆனா தொண்டைக்கு கீழே முப்பது அடி நாம் சுத்தம் செய்வதில்லை. நாம் என்ன பண்றோம்? மனம் விரும்புகின்ற, வாய் ருசி விரும்புகின்ற, அதிக போதை தன்மை உடைய மந்தமாயிருதுல ஒரு உணவு சாப்பிட்றப்ப அப்படியே உடம்பே சோர்வாயிருது. ஒரு நாம் பெட்ரோல் அல்லது ஒரு மோட்டாரை கொடுத்தோம்னா மின்சாரத்தை கொடுக்குறோம் ஒரு மோட்டாரை இயங்குவதற்கு. ஒரு சக்கரம் சுழல்வதற்கு மின் நாம வந்து வெளியிருந்து ஒரு ஆற்றலை கொடுக்குறோம். அது பெட்ரோல்னு வச்சுக்கலாம். அது போட்ட உடனே சோர்வெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனால் மனிதனுக்கு போடக்கூடிய உணவு என்பது வேறு, உடம்பு தன்னைத்தானாகவே உணவு தயாரித்து கொள்கிறது என்பது வேறு. பலாயிரம் ஆண்டுகளாகவே, பல கோடி ஆண்டுகளாக வாழ்ந்து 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 மேம்பாடு அடைந்த உயிரினம் தான் மனிதன். கொட்டுக்குடல் அப்பெண்டிக்ஸுக்கு அடுத்தபடியாக இவன் மனப்பழக்கத்தை அடிப்படையாக கொண்டு மனித மனிதன் மனதை அடிப்படையாக கொண்டவன், அறிவை அடிப்படையாக கொண்டவன் என்பது இரண்டாவது நிலை. மனிதன் என்று சொன்னாலே மனதன், மனிதன், மனத்துக்கண் மனிதன், மேன், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மனதை, மனம் எங்க இருக்கிறது என்பது அது தனித்தன்மை. உள்ளேயும் இருக்கும், வெளியேயும் இருக்கும். மனம் உள் மனம் இருக்கும், வெளி மனம் இருக்கும். உள் பார்வையும் இருக்கும், வெளிப்பார்வையும் இருக்கும். வெளிப்பார்வை வந்து ஐம்புலன்கள், உள்பார்வை பார்த்தீங்கன்னா நாளமில்லா சுரப்பி, அதோடு அந்த மனம் தொடர்புடையது. குறிப்பாக மனம் வாய் ருசியை கவனித்து வரும். வாய் ருசி வாய் ருசி கவனித்து வரும். வாய் ருசி அதிகமாக இருக்கும் பொழுது மனம் திருப்தி அடையும். வாய் ருசி இந்த மனம் இரண்டுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குது.
ஒரு மனிதனை போதைப் பொருளை போதை போதைப் பொருள் மூலம் அழுத்தி வைத்து விட்டால் அவன் வெளி சிக்கலும் தெரியாது, உள் சிக்கலும் தெரியாது. அதுதான் இயற்கையின் ரகசியம். தொடர்ந்து நீ இயற்கை சக்தியை புரிந்து வந்தால், தொடர்ந்து நீங்கள் இயற்கை சக்தியை புரிந்து வந்தால் நீங்கள் மேன்மை அடையும் முடியும். இந்த மேன்மை அடைவதைத்தான் நாம் அந்த அகத்தூய்மை என்று சொல்கிறோம். புற தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை நீரால் அமையும். சரி, அகத்தூய்மை எவ்வளவு நேரம் செய்யறது? அது பன்னெண்டு மணி நேரம், பதிமூணு நேரம், பதினஞ்சு மணி நேரம் பண்ணி, அப்படி பண்ணி இருக்கும் பொழுது பழைய விஷங்கள், குறிப்பாக மாவு சத்து, கொழுப்பு, புரதம், மாவு கொழுப்பு புரதம், மாவு கொழுப்பு புரதம் என்ற அந்த விஷமானது, மாப்பு மாவு கொழுப்பு புரதம் என்ற அந்த விஷமானது நாக்கில் வந்து வந்து படியும். இரவில் இரவு நம்ம தூங்குறோம் இல்லையா, திருப்பி திருப்பி இது வந்து ஒரு ஆயிரம் வீடியோவில் பேசியிருப்பேன், ஐயாயிரம் வீடியோ பேசியிருக்கேன், ஐயாயிரத்துக்கு மேலே வீடியோ போயிட்டு இருக்குது. ஏன் இதை சொல்லனா, மக்களுக்கு வந்து இதை தெரிவிக்காமல், அடிப்படை புரியாமல், இது நோய் இல்லாமல் வாழ முடியும், நோய் இல்லாமல் வாழ முடியும், நொடி இல்லாமல் வாழ முடியும். நோய் நொடி இல்லாமல் வாழ்வதுதான் அடிப்படை பயிற்சி. நோய் நொடி இல்லாமல் வாழ் வாழ்வதுதான் அடிப்படை. பசி தாகத்தை கட்டுப்படுத்தி இயற்கை பசி தாகத்தை கட்டுப்படுத்தி இயற்கை சக்தியில் வாழுகின்ற முறை. நைட்ரஜனை புரோட்டீன், நைட்ரஜன் என்பது காற்றில் இருக்கிற வெடி வெடி சத்துமாங்க. நைட்ரஜன் வெடி சத்து, ஆக்சிஜனா உயிர் சத்து. தாவரம் இதைத்தான் நைட்ரஜனை பயன்படுத்திக் கொள்கிறது. வைட்டமின் டி வெளிச்சத்திலிருந்து வரக்கூடிய, அது எந்த வெளிச்சத்திலிருந்து வரக்கூடிய, வெளிச்சம்னு என்ன தெரியுமா? சூரியன் விடுகின்ற வெப்பம் அல்லது சூரியன் விடுகின்ற ஒளி துகள்கள், அல்ல ஆற்றல் துகள்கள், போட்டான் ஒளி துகள்கள், அதுதான் எனர்ஜி பாக்கெட் சொல்றாங்க. அந்த ஒளி ஒளிச்சிதறல்கள், ஒளி துகள்கள் தூண்டப்படுவது தூண்டப்படுவது தூண்டப்படு நமக்கு வந்து அலைகள் உண்டாகிறது. மின்காந்த அலைகள் உண்டாகும் பொழுது நமக்கு தேவையான சக்தி உண்டாக்கி கொள்கிறது. ஆக பசி ருசி என்பது பழக்கத்தில் வந்து பசியை தள்ளி போடலாம், ருசியை தள்ளி போடலாம், சப்பை நாம் சாப்பிடலாம், சாப்பிடாம இதெல்லாம் வந்து மனதோடு தொடர்புது. இப்போ நம்ம ஒரு என்ன உருளை பொருளை போட்டாலும் இறப்பிக்கு போனோம்னா மந்தமாயிரும்.
சுவாச பயிற்சி பண்ண சுறுசுறுப்பு வரும். வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்துட்டே இருந்தோம்னா அந்த ஜீரநீர் அமைதி அடைஞ்சிடும். இந்த ஜீரநீர் அமைதி அடைந்துட்டா மரணத்துக்கு வராது. அதுதான் மிகனும் குறையினும் நோய் செய்யும் நூலர்னு சொன்னார். அப்ப அந்த மிகனும் குறையினும் நோய் செய்யும்னாவே என்ன? இந்த ஜீரநீர் சுரந்தாலே, இப்ப எங்கிட்ட ஒரு ரூபாயும் இல்லை, ஐம்பது பைசாவும் இல்லை, இப்ப ஐம்பது காசும் இல்லை, ஒரு ரூபா அல்லது நூறு காசும் இல்லை. அப்படி சொன்னா எதுக்கால இருக்கிறவங்க பூரா ஐம்பது ஐம்பத்தஞ்சு பைசா இருக்கலாம், அறுபத்தஞ்சு பைசா இருக்கலாம், எழுபத்தஞ்சு பைசா இருக்கலாம், எண்பத்தஞ்சு பைசா இருக்குன்னு சொல்றாங்க. உண்மையாலுமே எங்கிட்ட பணம் இல்லைன்னு தான் அர்த்தம். ஒரு ரூபாயும் இல்லை, நூறு ரூபாயும் இல்லை, ஒரு காசும் இல்லை, நூறு காசும் இல்லை. நாம் பிறவியிலே வந்து பல உறுப்புகளை தானம் பண்ணிடுவோம். இயற்கையாக அது வெட்டி விட்டுட்டு போயிடும். நாமார்க்கும் குடியல்லோம், அதாவது நம்ம யாருக்கும் அடிமை அல்ல. அப்படின்னா நாம் அந்த பிச்சை எடுத்து வாழுகின்ற நிலையிலிருந்து இயற்கை ஆற்றலில் வாழுகின்ற நிலையாக மாற வேண்டும். அப்படிதான் மாறி இருக்கு. அதுக்கு தடையா இருப்பது நம்மளோட பழக்க வழக்கங்களும் கல்வி கல கல்வி நம்மளோட பழக்க வழக்கமும் கல்வியும் தான் காரணம். இப்ப அந்த பழக்க வழக்கத்தை மாற்றி அமைச்சிட்டு என்ன ஆகும்? ஆரோக்கியம் கிடைக்கும். அதுக்கு தான் இந்த விஷயமே. நீங்க மூணாம் பாக்கத்துல ஒரு எளிமையா சொல்லிடுறேன், வெங்கடேசன் என்ன பண்ணியிருக்காருன்னு சொல்லி. இது வந்து ஒரு திருப்பி இப்ப புதுசா கேட்கறவங்களுக்கு தான் நம்ம முக்கியமே தவிர பழசா இருக்கிறவங்க அப்படி கேட்டுட்டு இருக்க வேண்டியதுதான். புதுசா வர்றவங்கள கட்டணத்தை கட்டி பயிற்சிக்கு வரலாம். பழைய பேரே ஒரு நூத்துக்கு தொண்ணூத்தெட்டு பேர் ஏதோ புத்தகத்தை வாங்கிட்டு அப்படியே ஓட்டிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அப்படின்னா நடக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சியாக ஒரு தேர்வு மாதிரி செய்யணும். தேர்வு எழுதுற மாறாம எப்படி இந்த ஒரு வருஷத்துக்கு உயர கொடுத்து படிக்கிறானோ அதே மாதிரி தான். சரி, நீருணவு முறை காலையில் நீருணவு முறை காலையில் எழுந்தவுடன் பாருங்க, அவர் என்ன சொல்றாரு, வெங்கடேசன் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். வெங்கடேசன் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். காலை எழுந்தவுடன் நீருணவு முறையை சுருக்கமாக கீழ்கண்டவாறு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். காலை எழுந்தவுடன் பெட் காஃபி என்பதை மறந்து விடுங்கள். காலை கடனை முடித்து விடுங்கள். சுத்தமான வடிகட்டி நீரை பயன்படுத்துங்கள். இயன்ற அளவுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி குடிச்சிட்டே வாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு முப்பது எம்எல் நாற்பது எம்எல் ஒரு பத்து மணி வரைக்கும் நீங்க அப்படி குடிச்சீங்கன்னா மருந்து மாதிரி. அப்போ உங்க பழைய சேர்ந்து விட்ட விஷம் பூரா விஷமாக மஞ்சளாக வெளியே வரும். Old poison will expel with bad ore bad ore or bad yellow.
அப்ப அந்த சிறுநீர் வந்து யார் கடுமையான வாடையோடு இருக்கும். ஆ மூணு மணி நேரம் நீங்க ஆறு மணிக்கு எந்திரிக்கிற ஒரு ஒன்பதரை பத்து மணி வரைக்கும் நாலு மணி நேரம் பயிற்சி பண்ணாவே பெரிய நன்மை உண்டாகும். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து ஆசிரியரோடு தொடர்பு வச்சுக்கலாம். குருகுல கல்விங்கிறது வேற ஒன்றும் இல்லை, செய்முறை கல்வி தான் குருகுல கல்வி. வாய்ப்பாட்டு பாடுறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. சரியா? அப்ப அந்த காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்து மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த காய்கறிகளை, நன்கு வேக வைத்த காய்கறிகளை மலச்சிக்கல் நீங்குவதற்கு உண்டு வந்தால் படிப்படியாக உடல் எடை குறைந்து வந்து ஒரு கட்டத்துக்குள் கற்று பசிதாகம் அமைதி அடைந்து மல மலம் சலமும் இல்லாத நிலையிலும் உடல் இதற்கு மேல் இறங்காது என்ற நிலையில் நீங்கள் பெற்று விட்டீர்களானால் அந்த உடம்பு காற்றுக்கும் நீருக்கும் திரும்பி விட்டது என்று பொருள். காற்று நீருக்கும் திரும்பினாவே உலகம் காப்பாற்றப்படும். இப்ப அதைத்தான் தடை செய்யறது வந்து அந்த ஏதோ இந்தியாவில் இருக்க எத்தனையோ இதெல்லாம் தடை தடை வாங்கி வச்சிருக்கு. இதெல்லாம் ஒண்ணுமே சாத்தியம் கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா எளிமை எளிய வாழ்க்கை, எளிமையான வாழ்க்கை. இதுக்கு ஆமான்னு சொல்லிட்டு இதுக்கே ராம் அஹ் இதுக்கெல்லாம் நமக்கு என்னன்னு கண்டுபிடிக்கணும். காலையிலேருந்து இன்னைக்கு இந்த பக்கம் திருச்சி பக்கம் வந்திருக்கிற கடுமையான வெயில் அப்படியே கண்ணை சுருக்குது. காலையில் இன்னைக்கு மூணு மணிக்கு எந்திரிச்சேன், நிறைய படித்தேன். புது புது மா புது புது மக்களுக்கெல்லாம் நேரடி தொலைபேசியில் சொன்னேன். அதெல்லாம் வந்து காணொலியில் பதிவு பண்ண முடியும். இன்னைக்கு காணொலி ரொம்ப குறைவு தான், ரெண்டே மூணாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா அஹ் நம்ம இப்போ விண்வெளி விஞ்ஞானிகள் இப்போ தான் அரசு நல்ல வேளை தமிழக அரசு ஒரு முயற்சி, தமிழக அரசும் மற்ற வகையான தனியார் மையங்களும் சேர்ந்து த- தருவி தனியார் அறக்கட்டளையும் சேர்ந்து இந்த விண்வெளி விஞ்ஞானிகளை சந்திப்பதற்கும் இராணுவ விஞ்ஞானிகள், விண்வெளி விஞ்ஞானிகள், ஐஐடி விஞ்ஞானிகள் சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றனர். அவர்களுக்கு கொண்டு போய் இந்த புத்தகத்தை நான் கொடுக்க வேணும். அவங்கள புதியவர்கள் எல்லாம் முப்பது வயசு முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கிறவங்களா புதியவர்கள். அவர்களுக்கு கொடுத்தோம்னா கொஞ்சம் சிந்திப்பாங்க. ஏன்னா நம்ம கொண்டுட்டு போய் ஆகணும். இந்த புத்தகம் வந்து இன்னும் யாரும் ஏன் ஆராய்ச்சி பண்ணல? இருபத்தஞ்சு ஆண்டுக்கு மேல ஆச்சு, இரு முப்பது ஆண்டுகள் ஆச்சு கைப்பிரதியோடு சேர்த்து. அச்சுப்பிரதி வந்து இருபது இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ஆகையால் அவர்களை சிந்திக்குமாறு செயல்படுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கொலை செய்வதும் அங்கேயே க- அரைகுறையமாக போடுவதெல்லாம் இயற்கைக்கு எதிரானதில்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் வேற ஏதாவது த- திருப்ப பார்க்குறாங்க, அப்படிலாம் இல்லை. சரிங்களா? அதனால நீங்க இந்த நடுநிலை பெற்ற உடல் வரை வர்ற வரைக்கும் இந்த தண்ணீரும் காய்கறியும் சாப்பிட்டு சுத்தமாகி நன்கு வேக வைத்த காய்கறியா இருக்கணும். சிறிது அவல் போட்டுக்கலாம், தப்பு கிடையாது.
சாதாரண உணவு கூட சாப்பிட்டுக்கலாம். சாதாரண உணவு அந்த காய் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டுக்கணும். ஏன்னா மலச்சிக்கல் இது வந்து உண்மையா பொய்யான்னு பார்ப்பதற்கு மட்டும்தான். அப்படி பாருங்க, பார்த்துட்டு சந்தேகம் இருந்தால் கூப்பிடுங்க, அல்லது புத்தகத்தை படிச்சுட்டு நீங்களே செய்யலாம். ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்துக்கங்க. மாசம் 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 ரிப்போர்ட் எடுங்க. ஆறு மாசத்தில் அனைத்தும் நல்லா. கடைசியில் காற்றிலே வாழுகின்ற உடம்பாக மாறிவிடும். நன்றி, வணக்கம்.